பார்த்தனோ பல்குணம் வந்தேன். பார்த்தனோ பல்குணம் வந்தேன். பார்த்தனோ பல்குணம் வந்தேன். பாண்டவர் நடுக்கு வந்தோனே. பார்த்தனோ பல்குணம் வந்தேன். கங்கை யமுனா கலைமகள்
குமாரி
துங்க பத்திரா காவேரி தேவகி யாவையும் சேர்ந்து கூடாதியே. பார்த்தனோ கேட்கையாகி
திருமணம் கொல்ல
ஐயா சாமி, ஐயா சாமியாரா, ஐயா முட்டை சொல்றவரே,
ஏய் மணிகண்டா, டேய் டேய், ஐயா முற்றும் துறந்த மகாமுனிவரே, ஐயா சாமின்னு கூப்பிடுவா.
ஏமா பெட்டியாரா, எப்படி கூப்பிடணும்?
ஆ
வாயில கூப்பிடணும். ஆமா சாமியாரா, ஆமா,
மாதவா, என்னை பார்க்கும் பொழுதே உன்னுடைய விழிகளுக்கு எப்படி தெரிகிறது?
ஒரு சாமியார் பேர் தெரியுது. சாமியார்
நான் சாமியாரு.
உன்னை பார்த்தா சாமியார் மாதிரியே இருக்குதுங்க.
உலகத்திலே ஒரு மனிதன்
நான் சிதம்பரம் கோவிந்தராஜ் செத்துட்டாருன்னு பார்த்தேன் நான். அகத்தியர் படத்தை வச்சாரா?
சீர்காழி கோவிந்தராஜ்
சீர்காழியா?
சிதம்பரம் இவர் மாத்திட்டாரு சிதம்பரம் கோயில்.
இலக்கண நயத்தோட பேசு.
அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு.
ஏமா சீர்காழி, நான் சிதம்பரம் சொன்னம்மா.
சீர்காழி சிதம்பரம்
பாத்தியா அவர் போனா
டேய், நான் சொல்றது கேடுறா நீ.
இதே மாதிரி பாத்தியா? என்ன ஆளு வயசு
சாமியார் பேருக்கு இது என்ன சாமியார் எனக்கு பண்ண?
உலகத்திலே ஒரு மனிதன் ராஜாவாக இருந்து ராஜ உடைகளை அகற்றி சாமியாரா போறான்னா அதுக்கு பேரே வேற.
ஆ ஓஹோ, ஆ என்னது?
அது என்ன தெரியுமா? ராஜ ரிஷித்தவ கோலம்.
ராஜா சின்னவாக்குவான் எது?
அதான்டா இது. இது
அப்ப இதுக்கு முன்னாடி ராஜா வந்தீங்களா நீங்க?
ஆமா, பாண்டவர்கள் ஒருவன் பார்த்தன், பர்குணன், தனஜயன், கிருட்டினன், ஆனால் அழகன், சுபேத வாகனன், வில்லுக்கோர் விஜயன், சமர்த்தன், சாரதி, காண்டிபன், அர்ஜுனன் அடியேன்.
யார போனீங்க? ஆ பார்த்தன், பர்குணன், ஆ யாரோட போய் சொல்ற?
டேய் பொய்
யாரோட போய் சொல்ற?
ஏன் தர்மராஜா
நான் அவரை எத்தனை வாட்டி செய்திக்கிறாரா நானு? எத்தனை வாட்டிடா நீ அதிகமாக குதிரை கண்டுபிடிக்கிற.
அதான் செய்யும். நீ அது செய்யறதுல திரும்பி வேணும் சப்பா.
அவரோட எத்தனை வாட்டி நான் கன்னியாகுமரி தெரியுமா?
நீ சொன்னதுனாலே அவன் தலைக்கே குஞ்சிட்டான். இதை செய்யறாரு மணிகண்டன் சிறப்பா.
இல்ல சாமியார, அவங்க 5 பேர் அண்ணன் தம்பி, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிக்க மாட்டாங்க.
ஆ உண்மைதானி.
இப்ப நீங்க தனந்தம்பியா சாமியாரா போறீங்களா? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல,
ஏன் நாங்க ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிய மாட்டோம்?
தெரியலையே.
குந்தமாதேவிக்கு பிறந்த பிள்ளைகள் தருமர், பீமர், அர்ஜுனன்.
பிள்ளைகள் பீமர், அர்ஜுனன்,
எங்கள் சித்தனை மாத்ராதேவி வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் நகுல சகாதவர் 2 பேர்.
ஆமா 2 பேர்.
உலகத்துல எல்லாருமே குந்தமாதேவின் பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர எங்களை பிரிச்சு சொல்ல கூட கிடையாது.
ஆமா,
ஏன் நாங்க 5 பேரும் ஒன்னா இருந்தோம்?
எதுக்கு வைத்தாலும்
உடலை வெவ்வேறாக வைத்தாலும் உயிரை ஒன்றாக வைத்தாலும் பாண்டவர்கள்.
பாண்டவர்கள் எதற்காக?
ஏன் 5 பேர் உயிரை ஒன்னா வச்சுமே பாண்டவர்களே ஒருவர் மாண்டு விட்டாலும் மீதம் இருக்கும் 4 பேர்களும் தனக்குத்தானே மடிந்து விட வேண்டும்.
ஆமா, 4 பேர்களும்
புரியுற மாதிரி சொல்லிட்டா உனக்கு.
ஒருத்தர் செத்தா மீதி ஒருத்தர் வரைக்கும் ஆகணும்.
ஒருத்தர் செத்தா 4 பேர் செத்துன்னு சத்தியம் பண்ணிட்டோம்.
நல்லதுதான், ஜனதை குறையும் கொஞ்சம்.
உன்னை போல நல்லா எந்த குறை தான் செய்யும்.
ஆமா,
அதனாலதான் பாண்டவர்கள் உயிரை ஒன்றாக வைத்து உடலை வெவ்வேறாக வாழ்கிறார்கள்.
அதான் சாமி, இங்க திறந்தமே போறீங்க, எதுக்கு போறீங்கன்னு?
காரணம் இருக்கிறது.
எங்கள் தாயாதி துரியோதனம் செய்த கொடுமையினாலே வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அரக்கினாலும் மெழுகினாலும் அழியா பொருள்களை சேகரித்து அரக்கு மாளிகை அப்படின்னு ஒரு வீட்டை ஏற்படுத்தினார்.
கொடுமையினால் ஆமா இடத்தில் அரைக்கிறாலும் மெழுகினாலும் சேகரித்து அரக்கு மாளிகை ஆமா.
அதில் எங்கள் ஐவரையும் ஐவருக்கும் தாய் குந்தமாதேவியும் குடிபுகரச் செய்து யாருக்குமே தெரியாமல் தீயிட்டு கொளுத்த முயற்சித்தானா.
செய்தார். ஆஹா, தெரியாது.
இது எங்களுக்கு தெரியாது. எமது சித்தப்பா விதுர மகாராஜா வந்து எமது அண்ணா பீம எடுத்து சொல்ல நாங்களாம் சாப்பிட்டோம்.
ஆமா,
அரக்கு மாளிகையில் போய் தூங்கிட்டோம்.
பாத்தியா அந்த நம்ம வேலை.
சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்தது. சாப்பிட்டா தூக்கம் தான்டா வரும்.
அந்த கொசு கடியில கூட உங்களுக்கு ஒரு கொசு கடியில ஒண்ணுங்க முரளியும்
அப்படி
சொக்காவுக்கு மொத்தம் நீங்க பாருங்க. அதான் எனக்கு ஆத்திரமா இருக்குது.
அது 100 ரூபாய் செலவு பண்ணுடா, புரியுதா?
மருந்தா அதை யூரியா மருந்து வச்சுக்கிறீங்க அதை கையிலையா?
ஆமா, காம்லெஸ். அடே, அப்படி உறங்கி விட்டனாலே எங்களை கொல்ல வேண்டும் என்று காவலர்கள் தீப்பந்தத்தோடு வந்தார்களாம்.
ஓ ஆமா, வந்தார்கள்.
வந்தவர்களை இந்த அரக்கு மாளிகை உள்ளே தள்ளி தூக்கத்திலிருந்த எங்கள் 5 பேரையும் வாரி தோல் மீது போட்டுக்கொண்டு எமது அண்ணா உள் வெளியே தாளிட்டு அந்த அரக்கு மாளிகை தீ வச்சு கொளுத்திட்டாராம்.
அடைத்து விட்டு போட்டுக்கொண்டு ஆமா தீ வச்சு கொளுத்து விட்டார்.
வந்தவர் மாண்டு விட்டார்கள்.
ஆமாம்,
அங்கிருந்து தப்பித்து சென்று இடும்பாவனம் சென்றடைந்தோம்.
சேர்ந்தீர்கள்.
இடும்பனை மடித்து மும்மலக்கண்ணில் சொல்லக்கூடிய இடும்பியை எமது அண்ணா பீமச்சந்திரன் முதல் திருமணம் செய்தார்.
மடித்து திருமணம் செய்தார்.
105 பேர்ல முதல் கல்யாணம் அவர் தான். அடுத்தபடியாக அங்கிருந்து தங்கி 300 மங்கலம் பகன் பகன் என்று சொல்லக்கூடிய பக்காசுரம் அடித்தார்.
ஆமா, 300 மங்கலம் மடித்தார்.
அந்த அந்தனர் வேடத்தில் அங்கு தங்கி இருக்கும் போது துருவ
இன்னொரு ஆயுர்வேதத்துல கேட்டுக்கோ.
இப்ப ஏன் வருது தூக்கம்னு சொன்னியே, இப்படிதான் வருது, புரியுதா? காரணம் ஒண்ணு ஒண்ணு இருக்கும்.
சரி, பக்கத்து ஏமா பெருமளவு. ஆமா, தங்கிருந்து.
தங்கி இருக்கும் போது திருமஜயப்பட்டினத்திலே வளையாவில்லை யார் வளைக்கிறார்களோ அவர்களை என் மகள் திரௌபதி திருமணம் செய்யலாம் என்று பாஞ்சாலன் பறைசாற்ற பல அந்தணர்கள் அங்கே சொல்கிறார்கள்.
ஆமா, வளைக்கின்றார்களோ திருமணம் செய்யலாம் என்று லிகிதம் வந்தது. ஆமா, செல்கிறார்கள்.
நாங்களும் சென்றோம்.
போனீங்க,
மாறு வேடத்தில் இருந்து வளையாவில்லை வளைத்து திரௌபதியை திருமணம் செய்து வீட்டிற்கு அழைச்சிட்டு வந்தோம்.
வளைத்து வந்தீங்க.
கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்தா ஆராய்ச்சி எடுக்கிறதுன்னு ஒருத்தர் இருக்கணும்.
ஆமாங்க
நான் என்ன செஞ்சேன், அம்மா ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கிறேன், வெளி வந்து பாருமான்னு.
என்று
எங்க அம்மா குந்தமாதேவி என்ன சொல்லுது, மகனே அர்ச்சுனா, கொண்டு வந்த கனியை ஐவரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்றார்.
என்ன வார்த்தை அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க.
பழமா இருந்தா பங்கிட்டுக்கலாம், பெண்ணாச்சே என்று வெளியே அழைத்து கேட்கும் போது
கை கை ஒரு கை ஒரு கை அடிப்பிச்சு நீங்க தான் 5 பேரும்.
உன்ன மாரி தான் அவருன்னு சொல்றாரு, ஆளுக்கு ஒன்று பிச்சுக்க வேண்டியதான். என்ன பண்றதுப்பா, காலம் அது மாரி, உன் பேச்சு கேட்கிற காலம் அது.
கேள்விக்கு எதிர்பதிப்பு அப்படிதான்.
வெளியே வந்த எமது தாய் சொன்னது, மகனே அர்ச்சுனா, சின்னஞ்சிறு வயதிலே தூர்வாச மகாமுனிவருக்கு பணிவிடை வேலை செய்து அவர் கொடுத்த மந்திரத்தாலே உங்களையெல்லாம் ஈன்றெடுத்தேன்.
அர்ஜுனா செய்து ஈண்டெடுத்தேன்.
நான் சொன்னதுதான், கனியாக இருந்தாலும் கன்னியாக இருந்தாலும் ஐவரும் பங்கிட்டுக் கொள்கின்றார்.
ஆமா ஆமா, கன்னியாக இருந்தாலும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று உரைத்தார்கள்.
எங்கள் தாய் குந்தமாதேவி வார்த்தை திறமேற்கொண்டு, எங்கள் தாத்தா வியாசபெருமானுடைய வார்த்தை திறமேற்கொண்டு திரௌபதி என்ற ஒரு பெண்ணை பாண்டவர் என்று சொல்லக்கூடிய ஐவரும் மணமாலை சூட்டி இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு
கொண்டு ஒரு பெண்ணை திருமணம் சூட்டி ஈடுபட்டீர்கள்.
ஒரு நாள் அதிகாலை நாரதர பிரசன்னமானார்.
அதிகாலை நாரதர் ஓடோடி வந்தார்.
எல்லோரும் அடிபணிந்தோம்.
அடிபணிந்து பாண்டவர்களே,
பாண்டவர்களே, பூலோகத்திலே ஒரு பெண்ணை 5 பேர் திருமணம் செய்து முறையற்ற வாழ்க்கை வாழ்கிறீர்களே, யாது காரணம் என்றார்.
திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. ஆமா,
அதுக்கு நாங்க என்ன செய்யலாம் என்றோம். அதுக்கு நாரதர் சொல்றாரு, வருடத்திற்கு ஒருவர் முறை வைத்துக் கொள்கிறார். முதல் முறை தர்மராஜா முறை.
முதல் முறை. ஆமா, காவல் இருக்கிறீங்க.
நான் தான் காவல்ல இருக்கிறேன். ஒரு நாள் அதிகாலையிலே அந்தர்கள் எல்லாம் அர்ஜுனாபயம் அர்ஜுனாபயம் அர்ஜுனாபயம்
ஆமா, அபயம் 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 அபயம்
என்று ஓடோடி வந்தார்கள்.
ஓடோடு வந்தார்கள்.
யாது காரணம் என்று கேட்டேன்.
ஆமாம்,
அர்ஜுனா, கல்வர்கள் என்று சொல்லக்கூடிய வேடுவர்கள், கோ என்று சொல்லக்கூடிய பசு கூட்டங்களை களவாடி கானகத்திலே ஓட்டிச் செல்கிறார்கள்.
வேடர்கள். ஆமாம், செல்கிறார்கள்.
ஏழ்மை குடியிலே பிறந்தவர் நாங்கள், எங்களுக்கு மீட்டு தருமையா என்றார்கள்.
ஆமா, உரைத்தார்கள்.
அந்த வார்த்தை மேற்கொண்டு வேகமாக ஆயுதசாலைக்கு சென்றேன். ஆயுதங்கள் ஏற்றியேன்.
எடுத்து சென்று.
கானகம் சென்றேன். வேடுவர்கள் யுத்தம் செய்தேன்.
ஆமா, மீட்டு கொடுத்துட்டு.
கோ கூட்டங்களை மீட்டு அந்த இடத்துல ஒப்படைத்து விட்டு மீண்டும் ஆயுதசாலைக்கு போய் வச்சுட்டு வெளியே வந்தேன். தர்மராஜா பாத பெருவிரலும் திரௌபதி அம்மன் பாத பெருவிரலும் பார்த்தேன்.
ஆமா, பார்த்துட்டீங்க.
வெட்கப்பட்டேன்.
வெக்கப்பட்டு வெளியே வந்துட்டீங்க.
வெளியே வந்தேன். மறுபடியும் நாரதர் தன்னைய, ஐயா, ஒருவர் முறையிலே ஒருவர் கண்ணுற்று பார்த்து விட்டால்
ஆமா, என்ன? ஆமா, அது அங்க ஒருத்தர்
கீரி பிள்ளை கண்ணு மாரி அவன் எங்க ஒன்னாலும் பார்ப்பான்.
இல்ல சாமி பாட்டு துரு பார்த்தவர்கள்
தீர்த்த யாத்திரையாக போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் ஆமா ஆமா, அகரி விட்டு.
நாரதர் வார்த்தை சிறமேற்கொண்டு ஆடைகளை எல்லாம் அகற்றி இந்த சாமியார் வேடத்திலே எமது அண்ணா தர்மராஜா பாதத்திலே சென்று விழுந்தேன்.
ஆமா, அர்ஜுனா ஆசீர்வாசி நல்லா இருறா ஒரு 4 நாளைக்கு, அதுக்கப்புறம் நாசமா போ அப்படின்னு சொல்லிருக்க மாட்டார்.
எவ்வளவு பேரு?
நல்லா இருப்பான்னு இருப்பார்.
சரிப்பா, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குதா ஏற்றுக்கொண்டேன்.
இந்த வயசுல என் காலில் வீடு பார்த்தியா நீ? மெச்சிக்கொண்டேன்.
நான் எதுவும் தப்பா நினைக்கலப்பா.
நான் மட்டும் தப்பா நான் ஒண்ணு
பெரியவன் தானே சொன்னது அண்ணா, நீ பக்திமான் பக்திமான்.
காலை விந்தியா? ஆமா, என் காலில் இந்த பொட்டிக்கிற விழுந்திருந்தா ஆளே விட்டுருப்ப நீ.
அப்படி நாகலோகம் சென்றேன்.
ஆமா,
முதன் முதல் தீர்த்த யாத்திரை நாகக்கண்ணியை திருமணம் செய்தேன்.
நாகோலகம் நாகக்கடி திருமணம் செய்து அங்கே தங்குது.
சில காலம் இங்கே தங்கினேன். எனக்கும் நாகக்கண்ணிக்கும் நல்லறவான் அப்படின்னு ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தேன்.
ஆமா, நல்லா ஒரு குழந்தை என்ன எடுத்தீங்க.
அடுத்தபடியாக தென்பாண்டி நாடு சித்ராங்கதையை திருமணம் செய்து சில காலம் அங்கே தங்கினேன்.
ஆமா, தென்படி நாடு ஆமா, தங்கி.
எங்கள் இருவரும் சுலபத்திலே பப்புருவாகனன் அப்படின்னு ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தேன்.
ஆ, பப்புரு வாங்கினன். எல்லாம் கடா குட்டி தான் உனக்கு ராசி, பொட்டை குட்டியா நினைக்கிறேன். இல்லப்பா, எல்லாமே ஆண் குழந்தைங்க தான்.
ஆமாம், மூன்றாவது முறையாக கோகர்ணம் பாடி குல முனிவரோடு கூடி இந்த ரைவதகிரி மலைச்சாரலே
ஆ, பாடி கூடி. ஆமா,
என்னடா வாடா நேற்று இந்த மலையடி வாரத்தை ஆலமரத்தை அமர்ந்து கொண்டிருக்கும் போது அந்தணர்கள் எல்லாம் துவாரகை நாடி சென்று வருகிறார்கள்.
ஆமா, அந்த செல்கிற கூட்ட குடும்பம் போறாங்க.
யாது காணும் என்று கேட்டால், ஐயா வடமதுராபுரி ஆளக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கும் ஆண்டவன் கண்ணனுக்கும் இளையவளாக பிறந்த இளம் கொடி சுபத்திரை தக்க பருவம் வைத்திருக்கிறாள்.
கேட்டால் சுபத்திரையை ஆமா,
ஆசிரியர் கூறிவிட்டு வருகிறோம் என்றார்கள். எனக்கும் ஒரு ஆசைப்பா, சுபத்திரையை திருமணம் செய்ய வேண்டும்.
என்ன சார் பாருப்பா, 1 2 2 3 இப்ப 4 ஆகுது. நாலாவது பொண்டாட்டி ஆசைப்படுறாரு. அப்படிதான் ஒட்டியார் மாதிரி பார்த்து பார்த்து கிடக்கூடாது, மாறி மாறி பார்த்து போயிட்டே இருக்கணும்.
மாவுக்கு
அறியாத பசங்க போட்டு பேச முடியாது அவர் மாரி.
நீ தப்பா சொல்றியா ரைட்டா சொல்றியா எனக்கு தெரியல. சுபத்திரையை திருமணம் செய்ய வேண்டும் என்றால், நான் பொதுவாகவே சொல்றேன், எந்த பெண் அழகா இருக்குன்னு நான் சொல்றேனோ அதெல்லாம் எனக்கு கூட்டி வைக்கணும் எங்க மாமன் தான்.
ஆமா, மாமா
ஐயோ பாவம், காயிற மழையில காயிற வெயில்ல எந்த கையில ஆட்டம் மாட்டிக்கிட்டு படுத்து கிடக்குறானோ. கோவிந்தா என்றால் வருவான். அவன் தங்கச்சி ஏழு தான் தண்ணிக்குதப்பா
ஏர்ல விட்டுருப்பாரு, அப்ப பக்கத்துல விட்டுருப்பாரு.
இருக்கும் இருக்கும்பா. பனியில எந்த குளிர்ல படுத்து கிடக்குறாரோ இருப்பா ஓடி வருவாய் கண்ணானே மரகத வண்ணானே, ஓடி வருவாய் கண்ணானே.
ஆமா இருப்பார்.
தருவாய் நின்றாரி தனோ தய பெறவே ஏங்கனும். சன்னியாசியான என்னை ஆட்கொள்ளுவாயே.
எங்க மூத்தால சண்டை வைக்கிறாரு.
என்னவென்று ஊருக்கு வரும்.
என்ன சண்டை வைக்கிறாரு அவரு?
என்ன நீ சொன்னது அவர் செவி கேட்டிருக்காது.
சரி வேணா கூட அப்படின்னு சொல்றேன். ஆமா, செவிடு ஒரு சில
அப்படியாடா சொன்னேன், மெதுவா பேசினா கேட்கும்.
சொன்ன பின்ன கண்டிப்பா
வரவில்லை.
ஏறு அடிக்க வரல. ஏறு வந்தாலும்
ஏன் வரவில்லை?
ஏன் வரவில்லை?
அதி மூலாமே என்று அழைத்தனா முதலை வென்று கார்கவே என்று மாதவா
சாமி.
ஒரு நேரத்திலே
ஆமா,
திருகுடாரமலை அடிவாரத்திலே கஜேந்திரன் சிக்கிக் கொண்ட போது முதலையின் திறத்திலே இருந்து முதலையின் கழுத்தை சங்கெழுத்து கஜேந்திரனை காப்பாற்றினான் இறைவன்.
காப்பாத்தினார். ஆமா, எம்பெருமான் எப்படி?
எப்படி வந்தார்? சங்கு சக்கர கையனே போட்டு தங்கவே நரி மாதாரே
ஓ,
பகவான் வந்து விட்டாரா?
வருவார் வருவார்.
ஏனப்பா வர காலதாமதமானே?
எப்பதான் கிளம்புகிறாரு கருட வாகனத்தின் மீது.
எங்கே யாருக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று வருவார், காட்சி கொடுப்பார், எனக்கும் தரிசனத்தை கொடுப்பார்.
உனக்குதான். ஆமா, வருவார், கொடுப்பார்.
அரி நரகரி முரகரி கண்ணா நரகரி முரகரி ஆகிய கிருஷ்ணா நாகராஜ சயனா நாகிய மாலை நாகராஜ கண்ணா தேனாமர்ந்த தேனமர்ந்த துளப மாலை தேவனே ஓ காணிக்கே நான் இந்த வேலை வரசோப. ராமபஜன் என்ன
நீங்க பகவான் பேரு பாட்டு பாடுறீங்க, உங்களுக்கு தெரியாதவே சுபத்திரைன்னு ஒரு பொம்பளை பேர் வருது.
எனக்கும் தெரியாமல் எனது நாவிடமாக
சுபத்திரை உனக்கு திருவாரூர். ஆமா
உனக்கு எப்பவுமே வராதுவா. ஐந்தெழுத்து மந்திரம் சுபத்ரா என்ற ஐந்தெழுத்து.
ஆமா, அந்த பெண்ணு பேர் வந்து சாம பையன் அல்லவா வந்தார்.
பகவான் என் எதிரே வந்தால் நான் ஆண்டவனுக்காக என்ன செய்வேன்?
என்ன செய்தி?
சங்கு சக்கரம் ஏந்தும் பாதா சக்கதான போட்ட சங்கு பாதா சுவாமியை ஏந்த உண்டு.
சுபத்திரை திருக்கல்யாணம்.
சுபத்திர திருக்கல்யாணம்.
சத்யவிரத. ஓ. பார்த்தன் செய்த தீர்த்த யாத்திரை.
தீர்த்த யாத்திரை
என்று சொல்லக்கூடிய இந்த அருமையான நாடகத்தை இயற்றிய ஆசிரியர் நமது செய்யார் அடுத்த செங்காடு கிராமம் மாசிலாமணி ஆசிரியரும் அவருடைய தவ புதல்வர் தங்கவேல் ஆசிரியரும் அப்பா புள்ள ரெண்டு பேருமே எழுதினாங்க.
ஆசிரியர் ஆமா. ஆமா. ஓஹோ. எழுதினாங்க.
அப்பேற்பட்ட கவியை மறவாமல் ஆண்டவன் நினைக்கிறோமே, ஏன் வர காரணம்?
வருவார் வருவார்.
அதில் சொன்னான், மறுபடியும் தண்ணி வந்திருந்தா எப்படின்னு கேட்டான். சரி விடு. ஹரி மாதவா மதே சோதனா மாயா தூயா மாயா தூயா மாயா தூயா ஜகனி மாயானயா கண்ணா மாத சுபதி ஐயா போதும் உந்தன் பாதத்தையே போற்றி செய்வேன், போற்றி செய்வேன். போற்று தங்க வேலர் பாதம் சாத்துகின்றேன்.